மகா பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால் உங்களை என்னை ஒரு சாட்சியாக இங்கு நிறுத்திய கிருபைக்காக இயேசுநாதருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வயது இப்பொழுது 81 நடந்துகிட்ருக்கு. 67 வயசில் எனக்கு ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எனக்கு நடந்த அற்புதத்தை உங்களுக்கு சொல்லும்போது ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதத்தை உங்களுக்கும் செய்வாருங்கிற விசுவாசத்தோடு இதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். 67 வயசில் எனக்கு இந்த 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி நான் மதுரை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன். அப்பொழுது எங்கு தேடியும் எனக்கு சரியான கிட்னி கிடைக்கல டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு. அப்போ என்னுடைய இரண்டாவது மகளுடைய சிறுநீரகம் பொருந்தி வந்ததுனால அவன் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தான். என்னுடைய மகள் IAS pass பண்ணி இன்டர்வியூக்காக ரெடியாக இருக்கிறான். 2010 நடந்தது கதை இது. அப்போ என் மகன் சொல்லிட்டா, பரவாயில்ல, நான் IAS அடுத்ததை கூட எழுதிக்கிறேன், நான் உங்களுக்கு கிட்னி கொடுக்குறேன்ப்பா, நீங்கள் முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. 2010 அவளுக்கு திருமணம் ஆகலை. எனக்கு என்னென்னா, நமக்கு 67 வயசு ஆகி போச்சு, நமக்கு எதுக்கு இனிமேல் கிட்னி இருந்தா என்ன போனான்னு ஆண்டவரே என்னை எடுத்துக்கிறோம். ஆனால் எனக்கு வந்து ஆண்டவரை பற்றி எனக்கு அப்போ தெரியாது. நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நானும் ஒரு முன்னாள் MP காங்கிரஸில் 1984 ராஜீவ்காந்தி பீரியடில் நான் ஒரு MP, member of parliament Congress. அதனால் எனக்கு எல்லா வியாதிக்கு உண்டான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஃப்ரீ தான் ஆஸ்பத்திரியில். அதனால் முடிஞ்ச அளவு என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. கடைசியில் இந்த உதவி செஞ்சால் தான் நடக்கும் அப்படிங்கிறனால அதுக்கு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் எனக்கு மனசில் கஷ்டம், அவனுக்கு கல்யாணம் ஆகாத, திருமணம் ஆகாத ஒரு பெண்ணை சிறுநீரகத்தை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே ஒப்பலை. அது ஒன்று. அப்போ கரெக்டாக மறுநாள் ஆப்ரேஷன், அதாவது மண்டே திங்கக்கிழமை ஆப்ரேஷன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சண்டே ஒருத்தர் வர்றார், ஒரு பாஸ்டர் வர்றாரு. அவர் ரெகுலராக எல்லா ஆஸ்பத்திரிக்கும் வந்து ஜெபம் பண்ணக்கூடிய ஆள். அப்போ என்னுடைய அறைக்கு வந்து, ஐயா நீங்கள் இயேசுநாதரை விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஐயா நான் இயேசுநாதரை பற்றி தெரியும், ஆனால் நான் அடிக்கடி இங்கிட்டும் போவேன் அங்கிட்டும் போவேன், எனக்கு அந்த மாதிரி நான் இந்துவாக இருந்து இதை அறிஞ்சு கொண்டேன். பட் ஆனால் அவ்வளோ கான்சன்ட்ரேட்டாக எங்கேயும் போகிறதில்லை. சர்ச்சுக்கு போகிற போக்கில் எங்கேயாவது சர்ச் இருந்தால் அப்படியே ஒரு சல்யூட் போட்டுட்டு போயிடுறது, அதோடு சரி. ஏன்னா நமக்கு நேரம் கிடைக்காது. அரசியல் இருந்ததுனால உங்களுக்கு தெரியுமே, காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சி ட்ரெஸ்ஸை மாட்டினா திருப்பி போய் ராத்திரி 12 மணிக்கு தான் வீடு போய் சேருவோம். எல்லா இடத்துலையும் மீட்டிங்கு அது இது எல்லாம். அது போக தொழிற்சாலையும் நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த பிரதர் வந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டோம். நீங்கள் விசுவாசிக்கலாம்? நான் விசுவாசிக்கிறேன் ஐயா, இன்றைக்கி எனக்கு இந்த கிட்னியை புதுசாக மாற்றி கொடுக்கட்டும், இன்னையிலேருந்து நான் ஆண்டவருக்காக ஒப்படைச்சிட்டேன், என் வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன், உங்களுக்காக என்னுடைய வாழ்க்கையை பூரா ஒப்படைக்கிறது நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு. சரி, நான் ஒரு முழங்கால் போட்டார். 4 மணிக்கு, சாயங்காலம் 4 மணிக்கு போடுறார். சண்டே. மண்டே காலையில் ஆப்ரேஷன்.
இப்போ இவர் நான் 4 மணிக்கு போட்ட முழங்கால் போட்ட ஒரு ராத்திரியெல்லாம் எந்திக்கலை, ஒரு தண்ணி கூட குடிக்கலை. அவர் இன்றைக்கி இருக்கிறார் உசிலம்பட்டியில் சந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். இன்னும் அவருக்கு ஏதோ கடவுள் கிருபையால் நான் ஒரு சர்ச்சு கட்டி கொடுத்துருக்கேன். இப்போ அவர் 60 சென்டில் ஒரு சர்ச்சு கட்டி கொடுத்துருக்கேன். அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அது பேரே அற்புத ஜெபம் மையம் தான், மிராக்கிள் ப்ரேயர் சென்டர். அப்போ இது ப்ரேயர் நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன அறியாமலே தூங்கிட்டேன். எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே டியூப்பில் போயிட்டு நான் எந்திரிக்க முடியாது. சாப்பாட்டிலேருந்து யூரின்லேருந்து எல்லாமே டியூப்பில் போயிட்டுருக்கு. அப்போ காலையில் 4 மணி ஏர்லி மார்னிங் ஆண்டவர் தற்சுரூபமாக இயேசுநாதர் வந்து ஒரு வெள்ளை, இப்பவும் எனக்கு சொல்லும்போது கை நடுங்குது, வந்து என்னை தொடர்றாரு. மகனே எல்லாம் சரியாயிடுச்சு, நீ வீட்டுக்கு போங்கிறார். அது ஒன்று அப்படின்னு நினச்சி பார்க்குறேன், ஒன்றும் தெரியல. உடனே இவர் உடனே எழுந்துச்சு, இந்த பிரதர் இயேசுநாதர் வந்தாரா, உங்களை தொட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஆமாம், என்ன தொட்ட மாதிரி இருந்துச்சு, முழிச்சு பார்த்தா ஒருத்தரும் காணுமே அப்படின்னு. அப்போ நீங்கள் தான் இருக்கீங்க என்ன வந்தார், தொட்டார், உங்களுக்கு சுகெல்லாம் சுகமாயிடுச்சு, அதனால் நீங்கள் ஸ்கேன் எடுத்து பாருங்க அப்படின்னு. இது காலையில் 4 மணிக்கு நடக்குது. அந்த நேரத்தில் யாருக்கு போய் சொல்கிறது? டாக்டர்கிட்ட சொல்ல முடியாது. அப்புறம் 9 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. 9 மணிக்கு டாக்டர் வந்தார். இந்த மாதிரி சொன்னால் அவர் சரி உங்கள் ஆசை நான் ஏன் இது பண்ணுவேன்னு ஸ்கேன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்தோன்னா 2 கிட்னியும் புதுசாக இருக்குது, 2 கிட்னியும் புதுசாக இருக்குது. அவர் சொல்லிட்டாரு, என்னங்க இது, இங்கே எங்கள் மருத்துவத்தில் நடக்காத ஒரு அதிசயம் நடந்துங்க ஐயா. அவர் ஒரு பிராமின்ஸ், அவர் பிராமின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இப்போ இருக்கார். அவர் இன்னைக்கு அவர் இப்போ நம்ம பாஸ் ஆகிட்டார். இப்போ எவ்வளோ டாக்டர் உத்தியத்தை விட்டுட்டு பாஸ் ஆகி மாறிட்டார். ஏன்னா அவர் இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நான் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு. அவர் வந்து கர்நாடகத்துக்காரர். அவர் இந்த லிங்கம் போட்டிருப்பாங்க, இயேசுநாதர் என்னுடைய கடவுள்னு சொல்லி. அன்னைக்கு அவருக்கு தெரியும் அதனுடைய மகிமை என்னன்னு. ஒரு 2 சிறுநீரகத்துடைய மகிமை என்னங்கிறத தெரியும். ஏன்னா சிறுநீரகம் மாற்று பண்ணாலுமே கடைசி வரைக்கும் அதை பாதுகாக்கிறது இருக்கே, அது அதை விட பெரிய கொடுமை. ஏன்னா மாத்திரை சாப்பிடணும், மருந்து சாப்பிடணும், அது சரியாக ஒத்து போகணும். ஏன்னா வேற ஒரு உடம்புலேருந்து எடுத்து தானே. இது வந்து இயற்கையாக நம்ம ஆண்டவர் கொடுக்குற மாதிரி இருக்குமா? இருக்காது. ஆக எனக்கு இன்னைக்கு வரைக்கும், இன்றைக்கி இந்த 81 வயசுலேயும் ஏதோ சக்தி ஏதோ கூட கொடுத்துருக்காரு. என் கூட இருந்தவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் இன்னைக்கு ஒரு ஆள் முக்கிய ரொம்ப சில பேர், வை கோபால்சாமி என்னுடைய நண்பர்னா என்னுடைய கூட படித்தவர். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நாங்கள் என்ன ஒன்றா படித்தோம். அவர் திமுகலேருந்து எம்பி ஆனார், நான் காங்கிரஸ்லேருந்து எம்பி ஆனேன். ஆனாலும் எல்லாத்தையும் பார்த்த பிறகு கடைசியில் போய் ஜீவனை கொடுத்தது அந்த ஆண்டவர் இயேசு தான். இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜீவனை கொடுத்து மறுபிறவி எடுத்து இன்னைக்கு உங்களுக்கு மத்தியில் சாட்சியாக இருக்கு நிற்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்கே போனாலுமே சாட்சி சொல்கிறது தான் என்னுடைய வேலை. நான் இங்கே அங்கே இப்போ சர்ச்சு கட்டியிருந்தாலும் நான் அடிக்கடி வெளியூர் போகிற பழக்கம் எனக்கு உண்டு. அவர் ஐயா தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் இருப்பேன். இப்படியே தான் நான் ஒரு காலை ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் எங்கே போனாலும் முதல்லயே போய் அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி, ஐயாட்ட கை பெர்மிஷன் வாங்கி, ஐயா ஒரு சாட்சி சொல்லணும் ஐயான்னு சொல்லி. ஏன்னா அது என்னுடைய கடமையாக நினைக்கிறேன். நூறு உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் சாட்சியாக இருப்பேன்னு சொல்லியிருக்கேன் ஆண்டவர்கிட்ட. அப்போ அந்த இதை நான் நிறைவேற்றி ஆகணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.